பல வருடங்களுக்கு முன் ஒரு கனவு கண்டேன். ஆனால் விடிந்து எழுந்ததும் மறந்துவிடும் தோற்றமல்ல அது. என் உள்ளத்தில் பதிந்து சிந்தையில் கலந்து உணர்வோடு ஒன்றிவிட்ட அற்புத அனுபவம். நினைக்கும் போதெல்லாம் என் கண் முன்னால் நிழலாடும் சத்திய தரிசனம். பகவான் ரமணர் கையில் தடியை ஊன்றிக்கொண்டு ஒரு காலை இழுத்தபடி மெல்ல நடந்து வருகிறார். அவர் தோளில் ஒரு குரங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. உதடுகளில் தெய்வீக புன்னகை தவழ தேனினும் இனிய குரலில் அவர் பேசுகிறார். என்னை பார்க்க வரேன் வரேன்னு சொல்லின்னு இருக்கியே ஒழிய வரவே மாட்டேங்கிறியே, அதான் வந்தேன் என்று அப்புனிதர் கூறியதும் நன்றி உணர்ச்சியால் பரவசமானேன். மகரிஷிக்கு நமஸ்காரம் கூட செய்யத் தோன்றாமல் பிரமித்துப் போய் அமர்ந்திருந்தேன். நான் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான். கண் விழித்து விட்டேன். கனவில் எனக்கு காட்சி தந்து அருள் பாலித்த ஒரு மாதத்திற்கெல்லாம் ஸ்ரீ ரமணர் மகாசமாதி அடைந்து விட்டார். நான் கண்ட கனவில் ஓர் ஆச்சரியம் அடங்கியிருந்தது. நான் கனவு கண்ட போது எனக்கு ஸ்ரீ ரமண மகரிஷியை பற்றி அதிகம் தெரியாது. அவர் தடியை ஊன்றியபடி காலை சற்று இழுத்து இழுத்து நடப்பார் என்றோ, குரங்குகளுடன் தோழனாக பழகுவார் என்றோ எனக்கு தெரியவே தெரியாது. அம்மாதிரியான படங்களை கூட நான் பார்த்ததில்லை. அந்நிலையில் ஸ்ரீரமணரின் தத்ரூப தரிசனத்தை பொய்த்தோற்றமாக நான் எப்படி கருத முடியும்? ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்துக்கு பக்கத்தில் இருக்கும் ரமணாசிரமத்திற்குள் முதன்முறையாக நுழைந்த போது என் பழைய கனவு கண்முன்னால் நிழற்படமாட புன்முறுவலுடன் நின்ற பகவானின் பாதங்களை மானசீகமாக வணங்கினேன். ஆசிரமத்திற்குள் நுழைந்த போது அடிக்கடி பார்த்து பழக்கப்பட்ட ஓர் இடத்துக்கு போவதாகவே எனக்கு தோன்றியது. இதுதான் மாத்ருபூதேஸ்வரர் ஆலயம், மகரிஷியின் தாயார் சமாதியின் மீது எழுப்பப்பட்டுள்ள கோயில் என்று அருணாச்சலம் கூறியதும் பெரும் பேறு பெற்ற அம்மாதரசிக்கு மௌன அஞ்சலி செலுத்திக் கொண்டே கோயிலுக்குள் நுழைந்தேன். முன்மண்டபத்தில் ஆசிரம அலுவலகமும் புத்தகசாலையும் இருக்கின்றன. அங்கு தெற்கு நோக்கி தட்சிணாமூர்த்தியைப் போல் காட்சியளித்த ஸ்ரீ ரமணரின் சிலை கண்ணையும் கருத்தையும் பறித்தது. ஸ்ரீ மாத்ருபூதேஸ்வரர் ஆலயம் தெய்வத்தாயின் நினைவுக்கு தெய்வ மகன் எழுப்பிய தேவாலயம். பெற்ற மகனை உலகிற்கு அளித்துவிட்டு தாய்ப்பாசத்தை ஞானத்தீயில் பொசுக்கி முற்றும் துறந்த சந்நியாசினியாக ஞானப்பிள்ளையின் சேவைக்கே தம்மை அர்ப்பணித்துக் கொண்ட உத்தமி அல்லவா அழகம்மை.
ஆலயம் சிறியதாக இருந்தாலும் அது விளக்கும் ஆன்மீக தத்துவம் கடலை விட பெரியது. கருவறையில் மாத்ருபூதேஸ்வரருக்கு அருகில் சிவாமேருவும் அதனடியில் ஸ்ரீ சக்கரமும் இருக்கின்றன. இரண்டுமே மகரிஷியின் திருக்கரம் பட்டு புனிதமடைந்தவை. முன்னால் எழில் கோலத்துடன் நிற்கும் யோகாம்பிகையும் தரிசித்துக் கொள்கிறோம். தாயின் கோயிலை சுற்றி வந்தால் வலப்புறமுள்ள வாயிற்படி வழியாக தனையனின் கோயிலுக்குச் செல்லலாம். சலவை கற்களால் ஆன சமாதி கோயிலுக்கெதிரில் கண்மூடி நின்றேன். எண்ணங்கள் எல்லாம் ஒடுங்கி மகரிஷியின் ஆன்மஸ்வரூபத்தில் மனம் லயித்தது. அங்கிருந்து வடக்கே போனால் வலப்புறத்தில் ஒரு பெரிய கிணறு இருக்கிறது. அதில் தண்ணீருக்கு என்றுமே பஞ்சம் இருப்பதில்லையாம். மகரிஷி காட்டிய இடத்தில் தோண்டியதால் தான் இதில் நீர் வற்றாமல் இருக்கிறது என்று ஒருவர் கூறினார். இடப்புறம் திரும்புகிறோம். அங்கு ஒரு ஹால். தயவு செய்து நிசப்தமாயிருங்கள் என்று ஜன்னலில் கட்டப்பட்ட அட்டை நம்மை வேண்டிக் கொள்கிறது. இதுதான் தியான மண்டபம். இங்குதான் ரமண பகவான் அமர்ந்திருப்பார். எல்லாருக்கும் இங்குதான் தரிசனம் அளிப்பார் என்று குரலை தாழ்த்தி மிக ரகசியமாக கூறினார் அருணாச்சலம். உள்ளே நுழைந்தோம். அங்கு நிலவும் ஆழ்ந்த அமைதி ஆன்மீக சாந்தியாக பரவி நம்மையும் ஆட்கொள்கிறது. சுவர் ஓரமாக நான்கைந்து பேர் கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்திருந்தனர். அதில் இரண்டு பேர் வெளிநாட்டுக்காரர்கள். நாங்களும் அமர்ந்தோம். எதிரில் இருக்கும் புகைப்படத்தில் கால்களை நீட்டியவாறு பகவான் ஒரு நீளமான சோபாவில் அமர்ந்திருந்தார். அருகில் ஒரு குத்து விளக்கு எரிகிறது. ஊதுவத்தியின் நறுமணம் அறையைச் சூழ்கிறது. சோபாவின் மீது வைக்கப்பட்டுள்ள படத்தில் இருக்கும் கடிகாரமும் விளக்கும் மகரிஷி காலத்தை கடந்து வாழும் ஞான தீபம் என்பதை நினைவுபடுத்துகின்றன. அப்போது ஒரு அன்பர் வருகிறார். மகரிஷி அவரை பார்த்து புன்னகை புரிகிறார். அன்பர் அருகில் வந்து தம் குறையை கூறுகிறார். மகரிஷி சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு அன்பரை கருணையோடு நோக்குகிறார். அந்த பார்வை அவர் இதயத்தில் பாய்கிறது. வந்தவரின் கண்கள் பனிக்கின்றன. ஏதோ பேச வேண்டும் என்று நினைக்கிறார். குரல் எழும்பவில்லை. திணறுகிறார். தேம்பி தேம்பி அழுகிறார். பகவான் முகத்திலோ புன்சிரிப்பு அரும்புகிறது. வந்தவர் நமஸ்காரம் செய்துவிட்டு போய்விடுகிறார். ஜன்னல் வழியாக ஒரு அணிற்பிள்ளை வருகிறது. மகரிஷியின் கைகளில் ஏறி விளையாடுகிறது. ரமணர் குனிந்து டப்பாவிலிருந்து முந்திரி பருப்பை எடுத்து அதற்கு தருகிறார். அண்ணலின் உள்ளங்கையை அன்னையின் மடியாக நினைத்து அதில் அமர்ந்து அந்த பருப்பை கடித்து தின்கிறது அணில். பகவான் அதை பார்த்து மகிழ்கிறார். ஜன்னலுக்கு வெளியே ஒரு குரங்கு வந்து உட்கார்கிறது. என்னடா மறுபடியும் வந்துட்டியா? இன்னைக்கு இதோட உனக்கு மூணு பழம் கொடுத்தாச்சு என்கிறார் பகவான். குரங்கு குழைகிறது. இன்னும் ஒன்னே ஒன்று கொடுத்துடு, இனிமே வரவே மாட்டேன் என்று குழந்தையைப் போல் கெஞ்சும் பாவம் அதன் முகத்தில் தெரிகிறது. போடா, நீ எப்பவும் இப்படி பிடிவாதம் பிடிச்சே காரியத்தை சாதிச்சுக்கிற என்று கடி கண்டிப்புடன் பேசிய கருணாமூர்த்தி கைத்தடியை எடுக்கிறார். பயந்து ஓடுவது போல் ஓடிவிட்டு மறுபடியும் வந்து பழியாக உட்கார்ந்து விடுகிறது அந்த குரங்கு. பகவானின் சுபாவம் அதற்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. சிரித்துக்கொண்டே ஒரு வாழைப்பழத்தை எடுத்து அதற்கு கொடுக்கிறார். குரங்கு கையை நீட்டி வாங்கிக் கொள்கிறது. நல்ல அம்மா, சமத்து அம்மா என்று கூறாமல் கூறி குதித்து கொண்டே ஓடிவிடுகிறது. ஒரு பசுமாடு அறைக்குள் நுழைகிறது. ஒருவரையும் சட்டை செய்யாமல் அது நேராக மகரிஷியிடம் போகிறது. அதன் கண்களில் நீர் வழிகிறது. அம்மா என்று பரிதாபமாக கத்துகிறது. லக்ஷ்மி, உனக்கு என்னம்மா உடம்பு என்று கழுத்தை தடவி விட்டு கொண்டே கேட்கிறார் பகவான். பசு அவரையே உற்று பார்க்கிறது. அதன் பேச்சு அவருக்கு புரிகிறது. வயிற்றை மிருதுவாக தடவி கொடுக்கிறார். போமா, எல்லாம் சரியா போயிடும், நான் சாயந்தரம் வந்து உன்னை பார்க்கறேன் என்று சொல்லி அனுப்புகிறார். பசுவும் திருப்தி அடைந்து திரும்பி போய்விடுகிறது. ஓர் அமெரிக்க மாது வருகிறாள். பகவானை நெருங்கி, எனக்கு மன அமைதியே இல்லை, அதை பெறுவதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று கேட்கிறாள். பகவான் புன்னகை புரிகிறார். அமைதி இல்லை என்று நினைப்பதற்கு காரணமே உன் மனம்தான். எனவே எண்ணங்களை துரத்தி கொண்டு ஓடாமல் அவை எங்கிருந்து புறப்படுகின்றன என்று சிந்தனை செய். அதுவே தியானம், யோகம் எல்லாம். எண்ணங்களின் மூலத்தை கண்டுபிடித்தால் உனது உண்மையான தன்மை தெரிந்துவிடும். நீ யார் என்பது விளங்கிவிடும். உன்னை உணர்ந்து கொண்டு விட்டால் பிறகு அமைதியையும் ஆனந்தத்தையும் தவிர வேறு ஒன்றுமே இருக்காது. இதை ஒருவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். அந்த அமெரிக்க மாது அதை அப்படியே எழுதி கொண்டு போகிறார். கண்களை திறந்தேன். எல்லாம் மனப்பிரமையின் படப்பிடிப்புகள். புத்தகங்களை படித்ததன் விளைவு. எழு எழுந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த விபூதியை எடுத்து நெற்றியில் நீட்டிக்கொண்டு அடிமேல் அடியெடுத்து பயபக்தியுடன் அறையை விட்டு வெளியேறினோம். மறைந்ததாக கூறப்படும் மகரிஷி அங்கு இன்றும் அமர்ந்திருக்கிறார் என்ற உணர்வு நம்மை விட்டு நீங்க மறுக்கிறது.